Dear friends, morning நல்லா இருக்கீங்களா? நித்தமும் நடத்தும் தேவன் என்கிற செய்தியின் தொடர்ச்சியை மீண்டுமாக Philip Uncle Coonoor அவங்க நமக்கு கொடுக்குறாங்க. தொடர்ந்து நம்ம அதை கேட்போம்.
தேவனே, உமது அண்டையில் நான் இன்னும் நெருங்கி சேர்வது என் ஆவல் இந்த பூமியில். உம் நம்ம ஆண்டவரத்துல நாம் ஒவ்வொரு நாளும் நெருங்கி ஜீவிக்க வேண்டும், கிட்டி சேர வேண்டும். இந்த நாளிலே மீண்டும் ஆண்டவர் நம்மோடு சொல்லக்கூடிய வார்த்தை, பேசக்கூடிய வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினோராம் வசனம். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி. உலகத்துல எவ்வளோ மனிதர்கள் பல்வேறு மனிதர்கள் மூலமாக, பல்வேறு சூழ்நிலையின் மூலமாக எல்லாம் நடத்தப்படுகிறாங்க. சில சமயங்கள் சூழ்நிலைகள் நடத்தக்கூடியதாக இருக்கிறது. பவுலும் மற்றவங்கெல்லாம் கப்பல்ல பிரயாணம் பண்ணும்போது என்ன ஆச்சு? கப்பல்ல பிரயாணம் பண்ணும்போது உம் அந்த யூரோக்கிலித்தான் கடும் காற்று பயங்கரமா கப்பல்ல மோதிச்சு காற்றின் போக்கிலேயே கொண்டு போகப்பட்டாங்களாம். காற்றின் போக்கிலேயே. அப்போ சில நடவடிக்கைகளில பாருங்க என்ன சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்போ சில நடவடிக்கைகளில உம் உம் இருபத்தி ஏழாவது அதிகாரம், அப்போ சில இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஆஹ் பதினைந்தாம் வசனம். ஆஹ் கப்பல் அதில் அகப்பட்டு பதினான்கு கூட கொஞ்ச நேரத்துக்குள்ளே யூரோக்கிலித்தான் என என்னும் கடும் காற்று அதில் மோதிற்று. கப்பல் அதில் அகப்பட்டு கொண்டு காற்றுக்கு எதிர்த்து போகக்கூடாது அப்படின்னால் காற்றின் போக்கிலே கொண்டு போகப்பட்டோம். பார்த்தீங்களா? கப்பல் அதில் அகப்பட்டு கொண்டு காற்றுக்கு எதிர்த்து போகக்கூடாது அப்படின்னால், இங்க எதிர்த்து போக முடியலையே வாழ்க்கையில, இன்னைக்கு எதிர்த்து போக முடியலையே. இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு போராட்டங்கள், ஆனா எப்படி எதிர்த்து போகிறதே? உம் இங்க பாருங்க, காற்றின் கப்பல் அதில் அகப்பட்டு கொண்டபடியினால் காற்றுக்கு எதிர்த்து போகக்கூடாதுபடியினால பாத்தீங்களா, காற்றை லேசா நினைக்க கூடாது. முதல்ல அடிச்சது தென்றல் காற்று, அது நல்ல சுகமாக இருந்துச்சு. காற்றில பலவிதமான காற்றுகள் இருக்குது. இங்கே சொல்றாரு, ஒவ்வொரு சமயம் புயல் வரும்போதெல்லாம் அதுக்கு ஒரு பெயரை கொடுக்குறாங்க. உம் இங்க என்ன சொல்றாங்கன்னா, யூரோக்கிலித்தான் என்று கடுங்காற்றான். உம் அது வந்து கப்பல்ல மோதிட்டான், கடுங்காற்று மோதிட்டான், கப்பல் அதில் அகப்பட்டு கொண்டு. பார்த்தீங்களா, சில சமயம் நம்ம குடும்பங்களை அகப்பட்டுக் கொள்வது சில சிக்கல்ல, நம்ம வாழ்க்கையில சில காரியத்துல நம்ம அகப்பட்டுக் கொள்கிறோம். சில பிரச்சனைகள, சில நெருக்கங்களில, சில சோதனைகளில, சில கஷ்டங்களில நம்ம வாழ்க்கையில அகப்பட்டுக் கொள்கிறோம். காற்றுக்கு எதிர்த்து போகக்கூடாதபடியினால் பார்த்தீங்களா, எது போக முடியலையே. இது பலமான காற்று, சாதாரணமான காற்று அல்ல. காற்றின் போக்கிலேயே கொண்டு போகப்பட்டோம். பாத்தீங்களா, இன்றைக்கு நம்முடைய குடும்பத்தின் நிலைமை என்ன? இந்த காலையில நம்முடைய நிலைமை என்ன? எந்த பிரச்சனை உங்களை அப்படியே அடிச்சுட்டு போகுது? எந்த காரியம்? இப்ப சமீபத்துல புயல் காற்று பயங்கரமாவே மெட்ராஸையும் தாக்கி என்ன கடுமலை விதமாக தூத்துக்குடி திருநெல்வேலி பகுதியில எல்லாம் அடிச்சு எவ்வளவு சேதத்தை கொண்டு வந்தது. யாரு அந்த இயற்கையின் சீற்றத்தை இது பண்ண முடிஞ்சது? எதிர்த்து நிற்க முடிஞ்சதா? அருமையானவர்களே, ஆனா வாழ்க்கையில வரக்கூடிய புயல்கள், வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள் நம்ம எப்படி இது பண்ண போறோம்? காற்றின் போக்கிலேயே கொண்டு போகப்பட்ட எவ்வளவு குடும்பங்கள் அப்படியே அந்த பிரச்சனையிலே அடிபட்டு போகிறாங்க. அந்த போக்கிலேயே போய் கொண்டிருக்கக்கூடிய நிலைமை. இங்கு நம்பிக்கையே இல்லை. அநேக நாளாக சூரியனை இது தப்பி பிழைப்புங்கிற நம்பிக்கையே கிடையாது. அப்படிப்பட்ட நிலைமை பாத்தீங்களா? அதே சமயத்துல சீஷர்களும் ஆண்டவரும் கூட பாருங்க, சீஷர்கள் படகுல போகும்போது என்ன நடந்தது என்று யோவான் சாரி மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினாலாவது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்குது. சீஷர்கள் பிரயாணப்பட்டு போய் கொண்டிருந்தாங்க. பதினான்காம் அதிகாரம், மத்தேயு பதினான்காவது அதிகாரம். இங்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஆஹ் இருபத்தி நான்காம் வசனம், அதற்குள்ளாக படகு நடுக்கடலில் சேர்ந்து எதிர்காற்றா இருந்தபடியால் அலைகளினால் அலைவுபட்டது. அதற்குள்ளாக படகு நடுக்கடலிலே சேர்ந்து எதிர்காற்றா இருந்தபடியினால் அலைகளால் அலைவுபட்டது. இங்கு எதிர்காற்று ஒரு பெரிய ரிட்ரீட் நடத்தினார் மூன்று நாட்கள் ஆண்டவர். ஆண்டவர் இவங்களை சீக்கிரமா நீங்க எனக்கு முன்னால போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் பின்னால தனித்திருந்தார். ஆண்டவர் ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். கூட்டத்துக்கு பிறகு ஒரு முக்கியம், கூட்டங்கள் முடிஞ்ச பிறகு இந்த நண்பர்களை மற்றவங்களை அனுப்பிவிடணும். ஆனா நாம பிதாவின் இடத்துல போகணும், நம்ம தனித்து இருக்கணும், நம்ம இழந்து போன பலத்தை நம்ம திரும்ப பெற்றுக்கொள்ளணும். அது மிக முக்கியம். ஆண்டவர் தனித்து போய் ஜெபித்து கொண்டிருந்தார் என்று அந்த இதுல சொல்லப்பட்டு இருக்கிறது.
பாருங்க, இருபத்தி மூன்றாம் வசனம். அவர் ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேல் ஏறி சாயங்காலமான போது அங்கே தனிமையாக இருந்தார். பாத்தீங்களா? தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேலே ஏறி சாயங்காலமானது அங்கே தனிமையாக இருந்தார். ஆண்டவர் தனிமையாக இருந்தார். தனி இது மிக முக்கியம். என்னுடைய அபாத்திரமான தாழ் தகுதி இல்லாத வாழ்க்கையில நான் விரும்புகிறது ஆண்டவரோடு தனிமையா இருக்கிறது. சும்மா தனிமையா இருக்கிறதல்ல, ஆண்டவரோடு தனித்து இருக்கிறது தான் நான் அதிகமாக விரும்புவது உண்டு. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம், பெரிய ஆசீர்வாதம். அதுதான் என் வாழ்க்கையை உயிர்ப்பிக்கிற நேரமாக இருக்கிறது. அதற்குள்ளாக படகு நடுக்கடலில் சேர்ந்து எதிர்காற்றா இருந்தபடியினால், பாத்தீங்களா, உங்களால சமாளிக்க முடியல. எதிர்காற்று எதிர்காற்று எப்படிப்பட்ட நிலைமை. உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட காற்றை சந்திக்கிறீங்க? உங்க வாழ்க்கையில குடும்பத்துல என்ன காற்று அடிக்கிறது? எப்படிப்பட்ட பிரச்சனைகள் உங்களை வந்து மோதுகிறது? இன்னைக்கு உங்களால போக முடியலையா? இது நடு சாமம் வேற, நடு சாமத்துல வேற, இரவே நாலாம் ஜாமம் பாருங்க, அப்படி இவங்க இதாகிட்டு கிடக்குறாங்க. முன்ன போகவே முடியல, அந்த மாதிரி நிலைமை. யோனாவினுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கும்போது அவன் போன கப்பல்ல நாம பார்க்கிறது என்ன? அவன் கீழ்த்தட்டுல இறங்கி போய் படுத்து கொண்டான், நித்திரை பண்ணினான். ஆனா ஆண்டவர் வரவிட்டாராம் பெருங்காற்று. யூரோக்ளித்தான் காற்று வேற, இந்த எதிர்காற்று வேற, சீசரில் சந்தித்த எதிர்காற்று வேற. யோனானுடைய போன கப்பல் பெருங்காற்று, ஆண்டவரை வர விட்டாராம். எப்படிப்பட்ட காரியம்! அதனால படகுல இருந்தவங்க எல்லாம் பயந்து நடுங்கி எப்படி அவங்க கஷ்டப்பட்டாங்க. என்ன கப்பலே கவிழ்ந்துருமோ என்று சொல்லி கப்பலை லகுவாக்க முடியாத எல்லாம் தூக்கி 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 சரக்குகளை வீசுகிறாங்க. எல்லாம் என்ன செய்யணும்னு தெரியல, ஒரு இதுவும் இல்லாத ஒரு நிலைமை. சில சமயங்களில இப்படிப்பட்ட பிரச்சனையும் இருக்கிறது நமக்கு. பெருங்காற்று பெருங்காற்று அடிக்கிறது, என்னது? ஆனா யோனா என்ன செய்கிறான்? தூங்கி கொண்டு இருக்கிறான். அப்பொழுது அவங்க என்ன செய்யறாங்க? அந்த மாலுமி, கப்பல் மாலுமி பார்த்து அவன் தூங்கிட்டு இருக்கான். எல்லாரும் தங்கள் தேவனை நோக்கி கூப்பிடுகிறாங்க. இக்கட்டான கஷ்டமான நிலையில எந்த மக்களும் கடவுள் நோக்கி கூப்பிடுவாங்க. கடவுள் யாரும் தெரியாவிட்டாலும் கடவுளே கடவுளே கடவுளேன்னு தான் மக்கள் கூப்பிடுறாங்க. ஆனா யோனா யோனா எழுந்து உன் தேவனை வேண்டிக்கொள். அவன் ஜெபிக்க வேண்டியவன் தூங்கிட்டு இருக்கிறான்.
எவ்வளவோ மக்கள் மக்கள் கஷ்டத்துல இருக்காங்க. அநேக ஊழியக்காரன் தூங்கிட்டு கிடக்குறாங்க. ஆவிக்குரிய தரிசனம் இல்லாம இருக்காங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில நிர்விசாரமா இருக்கிறாங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில கவலீனமாக இருக்கிறாங்க. சுற்றில இருக்கிற மக்கள் கொந்தளிச்சுட்டு இருக்காங்க. சுற்றில இருக்கிற மக்கள் பயந்து கொண்டு இருக்கிறாங்க. வியாதிகளுக்கு அடிமையாக இருக்கிறாங்க. பிசாசு போட்டு இது பண்ணிட்டு கிடக்குறான். ஆனா இவங்களும் தூங்கிட்டு கிடக்குறாங்க. எப்படிப்பட்ட காரியம்? மாலுமி சொல்றான், எழுந்து தேவனை வேண்டிக்கொள், அப்பொழுது ஒருவேளை ஆண்டவர் நம்மளை காப்பாற்றுவார். இதுக்கிடையில சீட்டு போட்டு பாக்குறாங்க, இந்த பிரச்சனைக்கு என்ன காரணம் பார்த்தா யோனாவே காரணம். யோனா பேருக்கு சீட்டு விழுகுது. அப்ப கேக்குறாங்க, என்னப்பா சீட்டு உன் பேருக்கு விழுது, என்ன விஷயம், நீ என்ன செஞ்ச அப்படின்னு கேட்டா அப்பதான் சொல்றான், நான் ஜீவனுள்ள தேவனிடத்துல நான் பயபக்தி உள்ளவன், உம் ஆனா இப்பொழுது நான் தேவனை விட்டு ஓடி போகிறேன், தேவனை விட்டு, தேவ சமூகத்தை விட்டு ஓடி போகிறேன். நம்ம இந்த காலையில பாடினோம், தேவனே நமது அண்டையில் இன்னும் நெருங்கின. அவன் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு ஓடுகிறான்ங்க எதிர் திசையில. தேவ சமூகத்தை நோக்கித்தான் நம்ம ஓடணும், தேவ பிரசனத்தை நோக்கித்தான் ஓடணும். எவ்வளவு போராட்டங்கள், பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் தேவனை நோக்கி ஓடணும். தேவன் அண்டையில தான் நெருங்கி நெருங்கி போகணும். கெட்டகுமாரன் எல்லாத்தையும் இழந்தாலும் ஆனா கடைசியில தகப்பனை நோக்கி ஓடி வந்தான், தகப்பனை தேடி வந்தான். அதான் சரியான காரியம். எப்படிப்பட்ட காரியம்? ஆனா யோனா சொல்றான், நான் தேவ சமூகத்தை விட்டு விலகி ஓடி போகிறவன். அவங்க சொல்றான், ஏன் நீ இதை செஞ்ச? தேவனிடத்துல பயபக்தியாக இருக்கலாம், ஆனா தேவனை விட்டு ஓடுகிறான் பாருங்க, தேவ சமூகத்தை விட்டு ஓடுகிறான் பாருங்க, அதனால கொந்தளிப்பு. அவனே சொல்றான், என் நிமித்தமாகத்தான் அந்த கொந்தளிப்பு வந்துச்சு. இன்னைக்கு பெருங்காற்றுக்கு பிரச்சனை என்ன, கொந்தளிப்புக்கு என்ன காரணம்? என்ன அருமையானவர்களே, இந்த காலையில பாருங்க, நீங்க தான் காரணமாக இருக்கிறீங்க. உங்க குடும்பத்துல நீங்க தான் காரணமா இருக்கிறீங்க. நீங்க தேவ சமூகத்தை விட்டு ஓடுனீங்கன்னா எங்க போனாலும் உங்களுக்கு இளைப்பாறுதல் இருக்காது, கொந்தளிப்பு தான் காணப்படும். ஆண்டவர் யோனாவை திருப்ப விரும்பினார், யோனாவை ஆண்டவர் சந்திக்க விரும்பினார். அதனால அந்த யோனாவை அந்த கப்பல் பிரயாணத்திலிருந்து அவனை வெளியே கொண்டு வர விரும்பினார். இவங்க என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க, முடியல. கடைசியில அவனை தூக்கி போட்ட பிறகுதான் அந்த கப்பல், அந்த கடல் தன் மும்முரத்தை விட்டு அடங்கி அப்படியே அமைதலாயிருச்சு. பிரச்சனை சரியா போச்சு இவன் கீழ்ப்படிந்த பிறகு. ஆனா அதே சமயத்துல ஆண்டவர் யோனாவை கைவிடல.
யோனாவை காப்பாற்ற முடியாத ஒரு பெரிய மீனை அவனுக்காக ஆயத்தப்படுத்தி காத்து கொண்டிருந்தார். யோனாவை திருப்ப முடியாது, யோனாவை நடத்த முடியாத. என் அருமையானவர்களே, எத்தனை பேர் கீழ்ப்படியாமல் இருக்கிறீங்க? எத்தனை பேர் தேவனோடு தூரமா போய் கொண்டு இருக்கிறீங்க நீங்க? ஆனா இந்த காலையில என் அருமையானவர்களே, உங்களால சுற்றில் இருக்கிற மக்கள் பாதிக்கப்படுறாங்க, குடும்பம் பாதிக்கப்படுகிறது, பிள்ளைகள் பாதிக்கப்படுகிறாங்க. ஆனா உங்க நிலைமை என்ன நீங்க உணர்வீங்களா? யோனா உணர்ந்தார். யோனா என்ன கீழ்ப்படிய விரும்பினான். அவனை தூக்கி போடுறதுக்கு ஒப்பு கொடுத்தான் பாருங்க. பிறகு பிறகு அதே சமயத்துல யோனா கைவிடல. நீ ஆண்டவரோடு தூரமா போகலாம். இந்த காலையில ஆண்டவரோடு பேசுகிறார். நீ தேவ சமூகத்தை விட்டு எங்க ஓடுகிற, நீ நீ திரும்ப என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப தூக்கி போடும்போது ஆண்டவர் மீன் வயிற்றுல யோனா ராப்பகல் மூன்று நாட்கள் இருக்கிறான். அங்கு ஆண்டவர் அவனை ஆயத்தப்படுத்துகிறார். ஆண்டவர் அவனை நல்ல ஜெபத்துல ஆயத்தப்படுத்துகிறார். ஆண்டவர் இது பண்ணுகிறார். பாத்தீங்களா? அங்கு காற்று வரல, மீன் வயிற்றுல நல்ல ஜெப ஆவி மூணு நாட்கள் ஆயத்தம் பண்ணி இந்த மீனுக்கு ஆண்டவர் கட்டளையிட மீன் எங்க யோனாவை நினிவேயில போய் காக்கி விட்டது, நினிவேயில போய் காக்கி விட்டது. திரும்ப ஆண்டவருடைய வார்த்தை நடத்துதல் வருகிறது. யோனா தேவனால நடத்தப்படுகிறான். நினிவேயில போய் பிரசங்கம் பண்ண முடியாத நாற்பது நாள் பிரசங்கம் பண்ணுகிறார். பாருங்க எப்படிப்பட்ட காரியம். எதுக்கு சொல்லுகிறேன்? ஆண்டவரால நடத்தப்படுவது எவ்வளவு பெரிய காரியம். என்ன காற்று அடிக்கிறது. நாம் இப்ப என்ன பார்க்கிறோம்? இந்த யூரோகுலித்தான் என்கிற கடுங்காற்று வந்த சமயத்துல அங்கு பவுல் இருந்தார், அங்கு தேவ மனுஷன் இருந்தார். இவங்க முதல்லயே பவுலுடைய வார்த்தை கேட்டிருந்தா இந்த சேதத்தை தருவி தவித்திருக்க கூடும். அநேகர் தேவ பிள்ளைகளை மதிப்பது கிடையாது, தேவனுடைய ஊழியக்காரருடைய ஆலோசனையை மதிப்பது கிடையாது, மற்றவங்க பேச்ச நம்புகிறாங்க. இதனால என்ன ஆகுறது? பெரிய இது கப்பலே உடைஞ்சு போச்சுங்க, பயங்கரம். பதினாலு நாட்கள் சாப்பிடல, இரவு பகலும் எது இரவு எது பகலுன்னே தெரியல, அந்த அளவுக்கு பயங்கரமான காரியம். ஆனாலும் ஆண்டவர் பவுலை சந்தித்தார், பவுலை ஆண்டவர் திடப்படுத்தினார், பவுலோடு ஆண்டவர் பேசினார். நம்பிக்கையில்லாத சூழ்நிலையில பவுல் பவுலோடு ஆண்டவர் பேசி பலப்படுத்தினார். பவுல் அவர்களுக்கு தைரியம் சொல்லக்கூடியவராக இருக்கிறார். ஏன்னா அருமையானவர்களே பாருங்க, ஒரு தேவ மனுஷன் இருப்பது நமக்கு அவங்க ஜெபங்கள் நம்ம அது ஆண்டவரே சொல்லுகிறார், பவுல் நிமித்தமாக தான் அவங்க காக்கப்பட்டாங்களா, இல்லைன்னா அத்தனை பேரும் இதா இருந்திருப்பாங்க. பாத்தீங்களா எப்படிப்பட்ட காரியம். இப்ப நாம சீஷர்கள் சந்தித்த எதிர்காற்றுக்கு வருவோம். அந்த எதிர்காற்று நடு பாத்தீங்களா கஷ்டப்படும் போது நாலாம் ஜாமத்துல ஆண்டவர் நடந்து வருகிறார்.
பாருங்க, இந்த எதிர்காற்று இதுல ஆண்டவர் கைவிட விரும்பல. இவர்களுக்கு உதவி செய்யும்படியாக சமுத்திரத்துல ஆண்டவர் நடந்து வருகிறார். இவங்க பார்த்து பயப்படுகிறாங்க, ஆவேசம் என்று பயப்படுகிறாங்க, ஏதோ ஒரு ஆவி என்று பயப்படுகிறாங்க. ஆண்டவர் சொல்றார், பயப்பட வேண்டாம், நான் தான் அப்படிங்கிறார். ஏன்னா சமுத்திரத்துல யார் நடக்க கூடும்? இது வரைக்கும் நடந்ததே கிடையாது. ஆனா ஆண்டவர் இப்பேற்பட்ட தேவன், சமுத்திரம் அவர்னால சிருஷ்டிக்கப்பட்டது. நம்ம தரையில நடக்கிறவனமாக ஆண்டவர் சமுத்திரத்துல நடந்தார். எங்க ஆண்டவர் தேவன், நம்முடைய ஆண்டவர் யார்? ஜீவனுள்ள தேவன், ஆவியா இருக்கிற தேவன், எப்படிப்பட்ட தேவன்? என் அருமையானவர்களே, நம்ம கால் வச்சுதான் நடக்கிறோம். என் அருமையானவர்களே, ஆண்டவர் ஆவியாக இருக்கிற தேவன், எந்த சூழ்நிலை எந்த இடத்துலக்கும் வரக்கூடியவர். ஆண்டவர் இவர்களுக்கு உதவி செய்யும்படியாகத்தான் நாலாம் ஜாமத்துல வந்தார். இவர்களை நடத்த முடியாத எத்தனை பேருடைய வாழ்க்கையில முன்னோக்கி போக முடியல. நான் எத்தனை பேரை பார்க்கிறேன், இந்த பில்லி சூனியத்தினால மந்திரத்தினால அநேகர் தாக்கப்படுகிறாங்க, கஷ்டப்படுகிறாங்க. இந்த மந்திர ஆவிகள் சூனிய ஆவிகள் முன்னேறக்கூடாது, இவர்களுக்கு வேலை கிடைக்க கூடாது, வேலைக்கு போகக்கூடாது, காலை முடக்கணும், கையை முடக்கணும், இவங்க குடும்பத்தை முடக்கணும், வியாதிகளை முடக்கணும். இப்படித்தான் மந்திர தந்திரங்களை பண்ணி முடக்கிறாங்க. என்ன பயங்கரமான காரியம்! உம் எப்படிப்பட்ட காரியம்! நேற்று கூட ஒரு சகோதரனுக்காக ஜெபித்த நான்கு ஐந்து ஆவி எப்படி நான் காலை நடக்க முடியாத அளவுக்கு பயங்கரமான காரியம். எத்தனை கட்டுகள், எத்தனை காரியங்கள் எல்லாம் முடக்கணும், எல்லாம் சொந்தக்காரங்க. என் அருமையானவர்களே, இந்த எதிர்கால பிசாசு உங்களை முடக்க விரும்புகிறான், உங்களை கஷ்டத்துல நஷ்டத்துல இது பண்ண பார்க்கிறான். ஆனா ஆண்டவரோ அவர்களுக்கு உதவி செய்ய வந்தார். அப்பொழுது ஆண்டவர் சொன்னா, பயப்பட வேண்டாம், நான் தான் சொன்னா இவங்க எங்களுக்கு சந்தேகமாய் போச்சு. பேதுரு சொல்லுகிற, ஆண்டவரே நீரேயானால் நான் சமுத்திரத்துல நடந்து வர எனக்கு கட்டளை இடுங்கிறார். இவனுக்கு சந்தேகம் ஆண்டவர் மேல. அநேகர் சந்தேகம் தான், ஆண்டவரை சந்தேகப்படுறாங்க, நடத்துறதுல சந்தேகப்படுறாங்க. ஒரு சகோதரிக்கு ஒரு வார்த்தையை ஆரம்பிச்சேன், இது ஆண்டவர் பேசினாரான்னு கேட்கிறாங்க. அது ஆண்டவரே வார்த்தை, ஆண்டவர் பேசின வார்த்தையை தான் அனுப்பிச்சேன். இது ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வாக்கு தத்தமா அப்படின்னு, உங்க துக்கம் சந்தோஷமா மாறன்னு அனுப்பிச்சேன். எதுவாணி பாருங்க, எப்படிப்பட்ட காரியம், அவ்வளவுதான். பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, இவனுக்கு சந்தேகம், நீரே ஆனால் நான் சமுத்திரத்துல நடந்து வரேன் கட்டளையிடும். சரி, ஆண்டவர் சொன்னார், வா. சந்தேகப்பட்டான், வா நடந்து வா. கப்பலை மீது படகை விட்டு வெளியே வந்தான், சமுத்திரத்துல நடந்தான். ஆனா திடீரென்று அவன் எதிர்காற்றில பலத்த காற்றை பார்த்தான். எதிர பலத்த காற்றை பார்த்தான். அந்த காற்றை பார்த்தோன்னு பயந்துட்டான். இன்றைக்கு அநேகரை பிசாசு பயமுறுத்துகிறான். பலவிதமான காற்றுகள் பயங்க மனசுல வந்து மோதுகிறது, பலவிதமான பயம்.
ஆண்டவரோட நடக்கணும், ஆண்டவரை பின்பற்றணும், ஆண்டவரை போல நான் ஜீவிக்கணும், வெற்றியா ஜீவிக்கணும். ஆனா பயம் வந்து இவங்களை அமிழ்ந்து போக செய்கிறது. சாத்தானுடைய தாக்குதல் பயத்தின் மூலமாக உங்களை முன்னோக்கி போக விடாம பண்ணுகிறான். இந்த மந்திர தந்திரத்திலேயே பிசாசு செய்யக்கூடிய காரியமே முதல்ல பயத்தின் மூலமாக தான் நம்ம பலத்தையே எடுத்து போடுவான். இந்த சிங்கம் காட்டுல வேட்டையாடும் போது முதல்ல செய்யக்கூடிய காரியம் அதுதான். அது கர்ச்சிக்கும். அந்த சத்தத்தை கேட்ட உடனே அவ்வளவு மிருகங்களுக்கும் என்னன்னா இருக்கிற தைரியம் போயிடும். அதே போலதான் பிசாசு நம்மை தாக்கும் போது நம்ம இருக்கிற தைரியத்தை எடுத்து போடுகிறான். நமக்குள்ள அந்த பயத்தை கொடுத்து நம்மை பலவீனமாக்கிட்டான் ஆகிறான். நம் பலவீனப்பட்ட சாத்தான் நம்மளை மேற்கொள்ள ரொம்ப இஷ்டம். பாத்தீங்களா? இங்க பேதுருக்குள்ள பயம் வந்த உடனே அவன் அமிழ்ந்து போக ஆரம்பிச்சுட்டான். ஆனா அந்த சமயத்துல ஆண்டவர் பக்கத்துல தான் இருந்தார். ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று சொன்னார். இப்ப சந்தேகப்படல, ஆண்டவரே என்னை ரட்சி. உடனே ஆண்டவர் கையை நீட்டி அவனை பிடிச்சு தூக்கி படகுல வச்சார். அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்பட்டாய் என்று சொன்னார். பாருங்க, எங்க ஆண்டவர் அவனை கைவிடல. அந்த இதுலயே ஆண்டவர் பலப்படுத்தினார். ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். ஆண்டவர் உங்களை தூக்கி எடுப்பார். என்ன அமிழ்ந்தா போறீங்க, என்ன பிரச்சனை இன்னைக்கு? அமிழ்ந்து போகும்படியாக செய்கிறது. ஆண்டவரை நேசிக்கிற உங்களை எத்தனை பிரச்சனை உங்களை அமிழ்ந்து போக செய்து கொண்டிருக்கிறது. வேணா, ஆண்டவர் உங்களை கை தூக்குகிறார். இந்த காலையில உன் பிரச்சனையில கை தூக்குகிறார். இந்த காலையில ஆண்டவர் உங்களுடைய எந்த காற்றுகள், எந்த காற்றுகள், எந்த காரியம் அமிழ்ந்து போகிற நிலைமை, ஆண்டவர் கை தூக்கி ஆண்டவர் படகுல வந்த பிறகு அவங்க கரையை போய் சேர்ந்துட்டாங்க. ஆண்டவர் உங்களை நடத்துகிற தேவன். இன்னொரு காற்று கூட இருக்கிறது. மார்க்கு நான்காம் அதிகாரத்துல நம்ம பார்த்தா சீசர் சீசர்களுக்கு சொன்னா நம்ம அக்கறைக்கு போவோம் வாருங்கள் சொல்லி போனாங்க. போகிற வழியில என்னாச்சுன்னா ஆண்டவர் நித்திரையாக இருந்தார் என்று சொல்லப்பட்டு, அவர் களைப்பா இருந்தாரு, நித்திரையாக இருந்தார் என்று. இவங்க படகுல போய்கொண்டிருக்கும் போது திடீரென்று பார்த்தா பலத்த சுழல் காற்று அடிச்சிச்சான். பலத்த சுழல் காற்று. இவங்க எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்தாங்க, ஒன்னும் முடியல. அப்பொழுது இவங்க போதகரே நாங்க மடிந்து போய் கவலை இல்லையா, இவங்க செத்து போயிருவனே நினைச்சிட்டாங்க. அவ்வளவுதான். சில சமயத்துல தாக்குதல் வரும்போது மரணத்தையே கொண்டு வரக்கூடிய தாக்குதல் இருக்கிறது. வியாதியில சாக முடிய வியாதியை அனுப்புகிறான் பிசாசு. மரண வியாதியை கொண்டு வருகிறான். இல்ல பில்லி சமயத்துல மந்திரத்துல நம்மளை கொல்லும்படியாகவே அனுப்பப்படுகிற காரியங்கள் நான் பார்த்திருக்கேன். சிலரை மந்திரம் பண்ணியே கொன்னுட்டாங்க கொன்னுட்டாங்க.
ஏன்னா திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிறான். நான் உங்களை கொல்லணும் கொல்லணும்னே அநேக பேருக்கு சொல்லி இருக்கிறேன். ஜெபிக்கும் போது இவங்களை கொல்ல வந்திருக்கிறேன், இவங்களை அழிக்கணும். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே. அதே போல ஆண்டவரோடு இருந்த சீசர்களை அழிக்கணும். இன்றைக்கும் கடவுளுடைய பிள்ளைகளை அழிக்க பார்க்கிறான். தேவ பிள்ளைகளை சரீரத்துல அழிக்க பார்க்கிறான், அவங்கள ஆவியில அழிக்க பார்க்கிறான், விசுவாசத்துல அழிக்க பார்க்கிறான். இப்படிப்பட்ட நிலைமை. போதகரே, நாங்கள் படிச்சு போன கவலை இல்லையா? ஆனா ஆண்டவர் என்ன செய்தார்? விட்டாரா? கை விட்டுட்டாரா? எழுந்து காற்றையும் கடலையும் பார்த்து இறையாத அமைதலா இருந்த அதட்டினார். ரெண்டே வார்த்தையில அடங்கிருச்சு எல்லாமே. அவ்வளவு பணத்தை சொல்ல அடங்கி எல்லாமே அடங்கிருச்சு. இந்த கொந்தளிப்பெல்லாம் போய்விட்டது, அமைதலாக மாறிச்சு. பாத்தீங்களா? ஆண்டவர் நீங்க சந்திக்கிற பலத்த காற்று என்ன? இன்னைக்கு உங்க குடும்பத்துல சந்திக்கிற பலத்த காற்று என்ன? வியாதிகளா? என்ன பிரச்சனைகளா? பக்கத்து வீட்டு பிரச்சனையா? ஏத்து வீட்டு பிரச்சனையா? ஓனர் பிரச்சனையா? வேலை செய்யற இடத்துல பிரச்சனையா? பஸ்ல பிரச்சனையா? யார் உங்களை பயமுறுத்தணும் பாருன்னு உன்னை என்ன செய்கிறேன்? சில பயமுறுத்துவாங்க, உன்னை கொல்லாம விட மாட்டேன், உன்னையும் குடும்பத்தையும் நான் அழிக்காம விட மாட்டேன், சவால் விடுவாங்க. ஆனா தேவன் விட்டுருவாரா? ஆண்டவர் உங்களோட இருக்கிறார். ஆண்டவர் அந்த படகுல தான் இருந்தார், கை விட்டுருவாரா? இன்னைக்கு தேவன் உங்களோடு இருக்கிறார். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். அவர் யார்? வல்லமை இல்ல தேவன். ஆண்டவர் எழுந்தார், அதட்டினார், எறையாத அமைதியில இருந்து பார்த்து சீசர்களுக்கு ஆச்சரியம், என்னடா இவரு காற்றும் கடலுக்கும் கட்டளையிடுகிறாரு, அவைகளும் கீழ்ப்படுகிறதே. ஆம், காற்றும் கடலும் எல்லாமே வானம் பூமியும் அவருக்கு கீழ்ப்படியும். அவருடைய என்ன அவர் சொல்ல ஆகும் கட்டளையிட இருக்கும். ஏன்னா எல்லாம் அவர் தான் சிருஷ்டி கர்த்தா. ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்டார், ஏன் நீங்க இப்படி பயந்தீங்க? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாம போச்சு? என் அருமையானவர்களே, ஆண்டவர் இவங்களுக்கு விசுவாசத்தை கற்றுக் கொடுக்க விரும்பினார். இவங்க ஆண்டவரோடு இருந்தாங்க, விசுவாசம் இல்லாத நிலைமையில இருந்தாங்க. அதுக்குத்தான் ஆண்டவர் ஆண்டவர் இவங்க உண்மையான நிலைமை விசுவாசம் இல்லாமையே ஆண்டவரோடு இருந்தாங்க. இவங்க விசுவாசம் உள்ளவர்களா இருக்கணுங்கிறதுக்கு தான் அந்த பிரச்சனையை அனுமதித்தான். நீ விசுவாசத்தை கத்துக்கொள்ளணும். விசுவாசத்தை கத்துக்கொள்ளலைன்னா நீங்க அமிழ்ந்து போவீங்க, நீங்க பயந்து போவீங்க. உங்களை பிசாசு புரட்டி எடுப்பான். விசுவாசம் இருந்தா சாத்தான புரட்டி எடுப்பீங்க, சாத்தானை மேற்கொள்ளுவீங்க, சாத்தானை எதிர்த்து நிற்பீங்க. நீங்க காற்றையும் பார்த்து பேசுவீங்க, கடலையும் பார்த்து பேசுவீங்க, மரத்தையும் பார்த்து பேசுவீங்க, சூழ்நிலையை பார்த்து பேசுவீங்க. என் அருமையானவர்களே, எப்பேற்பட்ட காரியம் ஆண்டவர் உங்களை கைவிட்டாரா? ஆண்டவர் எப்படி நடத்தினார் என்று நான் பார்க்கிறோம். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி இந்த நாளில் சந்திக்கக்கூடிய போராட்டங்கள், காற்றுகள், இரவுகளை தன் காற்றின் எத்தனையோ காரியங்கள். ஆனா பயப்படாதீங்க. எந்த காற்று பார்த்து பய அவர் உங்களை நித்தமும் நடத்துவார்.
அவர் ஒவ்வொரு நாளும் நடத்தினா எந்த ஈரத்தை காற்றோ, எந்த புயல் காற்றோ, எந்த எதிர்காற்றோ, எந்த பிசாசோ உங்களையும் குடும்பத்தையும் அழிக்க முடியாது. பத்திரமாக அவர் நடத்துவார். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவரே, இந்த நாளில கொடுத்த சக்தி ஆசீர்வதியும். எத்தனை மக்கள் பலவிதமான காற்று புயல் இதுல சந்தி போது நெருக்கத்துல நெருக்கத்துல கஷ்டத்துல இப்படி திகைச்சு திரியும் போது, திக்கற்ற நிலைமையில இருக்கும் போது, ஓ தகப்பனே, நீர் நடத்துகிற தெய்வம் என்பதை பார்க்கட்டும். இந்த வார்த்தை அவர்களை நடத்தட்டும், நம்பிக்கையை கொடுக்கட்டும், விசுவாசத்தை கொடுக்கட்டும், உற்சாகப்படுத்தும். காற்றும் கடலும் கீழ்ப்படிதான் எல்லாம் கீழ்ப்படியட்டும். சாத்தானுடைய சக்திகளை அழிக்கிறோம். இவங்களுக்கு விரோதமா, குடும்பத்துக்கு விரோதமா கிரியை செய்கிற எல்லா பிரச்சனை எல்லாம் அடங்கட்டும். ஆண்டவர் யோனாக்களை திருப்பும், உம்முடைய வல்லமையை வெளிப்படுத்த முடியா ஜெபிக்கிற உமக்கே மகிமை வரட்டும். இயேசுவின் நாமத்தினால கேட்கிறோம் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பு பரிசுத்தாவின் ஐக்கியமும் வல்லமை நம்மோடு கூட இருக்கிறது. ஆமென். ஆமென்.